ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனையானது இரண்டு பேரால் உனக்கு நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதற்காகவும் அவர்களுடைய பெயரை உனக்கு சொல்லவும் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் குழந்தையே, யார் என்று தெரிந்து கொண்டால் சுதாரித்து கொள்வாய் அல்லவா? அது வெளியில் இருக்கின்ற ஒருவரும் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவரும் தான் இதற்கு காரணமாக இருப்பதனால் அம்மா உன்னிடம் அதனை உடனே தெரிவிக்க வேண்டும் என்று இப்பொழுது ஓடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற சில விஷயங்கள் சில நாட்களாகவே வெளியில் மிக எளிதாக சென்று விடுகின்றது என்ற ஒரு சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. யார் நம் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை இப்படி வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? சுவற்றிற்கும் காதுகள் இருக்கின்றதோ என்று என் பிள்ளை சிந்திக்க தொடங்கி இருக்கின்றாய். என்னதான் நடக்கிறது, நம்மால் எந்த ஒரு ரகசியத்தையும் என் வீட்டிற்குள் பேச முடியவில்லை என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில்தான் உன்னுடைய இந்த மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு தெளிவு கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்வது யார், அதை அங்கிருந்து மற்றவர்களுக்கு சொல்வது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, ஏற்கனவே உன்னுடைய அருகில் உள்ள ஒரு பெண்ணானவள் எந்நேரமும் உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறாள். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வார்த்தையை பேச ஆரம்பித்த உடனே வீட்டிற்குள் ஓடி வந்து அருகிலேயே நின்று விடுகிறாள். அவளுடைய காது எந்நேரமும் உன்னுடைய சுவற்றில்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் பேசுகின்ற விஷயங்களை சற்று கவனமாகவே பேசு. என்னாலும் எப்பொழுதும் இந்த ஒரு விஷயம் வெளியில் சென்றுவிடக் கூடாது என்று இருக்கும் பட்சத்தில் அந்த விஷயத்தை வாய் துறந்து பேசவே வேண்டாம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் வெளியில் சென்றதற்கு காரணம் உன்னுடன் பிறந்த ஒரு உறவுதான். என்ன நடந்தாலும் அதை யாரிடமாவது உடனே சொல்லிவிட வேண்டும். அதிலும் அவர்களுக்கு குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. நம் மனதில் இருக்கின்ற ரகசியங்களை இவர்களுக்கு சொன்னால் இவர்களிடம் இருந்து நமக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கைதான். ஆனால் அவர் நம்பிக்கையோடு யாரிடம் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கின்றாரோ அவர்கள் இவர்களுக்கு நம்பிக்கையானவராக இல்லை. ஆனால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் தான் உன்னுடைய உடன் பிறந்த உறவு இப்பொழுது பிரச்சனையால் தவிர்த்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, ஏனென்றால் இப்பொழுது யார் விஷயத்தை வெளியில் சொன்னது என்கின்ற கேள்வி வந்துவிட்டதல்லவா? சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் உன்னுடைய உடன் பிறந்த உறவு தவித்து கொண்டிருக்கின்றது. தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து கொண்டு இப்பொழுது மன்னிப்பினை கேட்க தயங்கி நின்று கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இதனால் அவர்களுக்கு எந்த தண்டனையையும் வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் வேண்டும் என்றே செய்த விஷயம் கிடையாது. தன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் தங்கமே, யாரிடம் சென்று இந்த ரகசியத்தை எல்லாம் சொன்னார்கள்? ரகசியம் என்றால் என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா இங்கே என்ன அத்தனை பெரிய ரகசியம் இருந்துவிடப் போகிறது, யாராவது எங்களுக்கு ஏதேனும் துரோகத்தை செய்திருப்பார்கள், ஆனால் அவர்களை பற்றி பேசியிருப்போம், இதை தாண்டி வேறு என்ன பேசிவிடப் போகிறோம் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ யாரை பற்றி பேசினாயோ அவர்களை பற்றிய விஷயங்கள் அவர்களை சேர்ந்து விட்டது என்பதுதான் இங்கே விஷயம். என் தங்கமே, அவர்களுக்கு அது தெரிந்ததனால் உனக்கு நிச்சயமாக அதனால் எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. ஆனால் என் தங்கமே, வீட்டில் நடக்கின்ற ஒரு விஷயம் வெளியில் சென்று சேர்கிறது என்றால் அதை நிச்சயமாக தவறான விஷயம். என் தங்கமே, அதனால் ஒன்றை எல்லோருக்குமே நீ புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றாய். பிரச்சனைகளை குடும்பத்திற்குள் உருவாக்கிவிட்டு வேடிக்கை பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக தான் அம்மா உனக்கு எச்சரிக்கை தருகிறேன். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை சரியாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த நேரங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டேதான் இருக்கிறது. சில நேரங்களில் வீட்டில் இருப்பவர்களாலேயே சில வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியாமல் ஆகிவிடுகிறது. ஏனென்றால் எல்லோருமே எப்பொழுதும் உன்னை போல சிந்திப்பதில்லை. சிலர் நேர்மறையாக சிந்திக்கின்றார்கள், சிலர் எதிர்மறையாக சிந்திக்கின்றார்கள்.
இன்னும் சிலர் எதை சிந்திக்க வேண்டும் என்று தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நம் வாழ்க்கையை நம் இஷ்டத்திற்கு வாழ்ந்துவிட்டு போவோம். இங்கு யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒன்று இது போன்றவர்கள் வாயில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வெளியில் விரைவாக சென்று சேர்ந்துவிடும். இன்னொருவரிடம் சொல்வதன் மூலமாக அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கிறது என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு துணைக்கு பேசுவதற்கு ஆள் தேவைப்படுகிறார்கள். அருகில் உள்ள யாரை ஏனும் பழக்கம் வைத்து கொண்டு இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை அவர்களுக்கு தெரிவிக்கும் பொழுது அவர்களும் தினமும் இவர்களை தேடிக் கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய எண்ணம் அவர்கள் நல்ல எண்ணத்தில் தேடுகிறார்கள் என்று. ஆனால் உண்மை அது கிடையாது. அவர்கள் யாரை தேடுகின்றார்களோ அவர்களிடம் இருந்து நல்ல செய்தி, மற்றவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற செய்தி, அதை தெரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு அத்தனை ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. அதிலிருந்து அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. அதனால்தான் அவர்கள் இவர்களை தேடுகிறார்கள் என்பதை உணராமல் தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, முதலில் குடும்பத்திற்குள் இருக்கின்ற எல்லோருக்கும் ஒற்றுமை வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க கூடாது. இங்கே நீ சிலரை வாழ்க்கையில் கண்டிருப்பாய். எந்நேரமும் சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள், ஒருவரை ஒருவர் குறை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் போதும், எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்பார்கள். யாரையும் யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் அன்று அப்படி பேசியவர்களா என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கே ஆச்சரியத்தை சிலரது நடவடிக்கைகள் ஏற்படுத்திவிடும். என் தங்கமே, இதுபோலதான் உன் வாழ்க்கையிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நீ நிச்சயமாக உன் மனதிற்கு ஆறுதலை தருகின்ற வண்ணம், உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகளை ஏற்படுத்துகின்ற வண்ணம், நீ உன்னுடைய குடும்பத்தில் உள்ள அவர்களுக்கு இது போன்ற நல்லதொரு செய்தியை தெரிவித்துவிடு. யாரிடமும் எந்த ஒரு செய்தியையும் பகிர வேண்டாம். குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை வெளியில் சொல்வதால் மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பார்க்கின்றார்கள். ஒருபோதும் அவர்கள் நம்மை பெருமைப்படுத்த போவதில்லை என்பதை அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தால் போதும். என் தங்கமே, இதை மட்டும் நீ செய்தால் போதும், அவர்கள் மீண்டும் நல்ல வழிக்கு திரும்பி வந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். சுற்றி இருப்பவர்கள் நமக்கு என்ன செய்கிறார்கள்? உங்களுக்கு ஆபத்தில் எத்தனை உதவிகளை செய்தாலும் கூட நமக்கென்று பிரச்சனைகள் வரும்பொழுது நம்மை மற்றவர்கள் முன்னிலையில் அமு அவமானப்படுத்ததானே நினைக்கின்றார்கள் என்பதை என் குழந்தை உன்னால் சகித்து கொள்ள முடியாத விஷயமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, எல்லோருமே அவர்களின் தேவைக்காக மட்டும்தான் ஒருவரை ஒருவர் பயன்படுத்தி கொள்கின்றார்கள். தேவை முடிந்தவுடன் இங்கு யாருமே யாரையும் கண்டுகொள்வதில்லை. அதன் பிறகு எந்த ஒரு உதவி தேவைப்பட்டாலுமே அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர்களோடு ஏதோ இதுவரை மிக பெரிய உறவில் இருந்தது போன்று ஒரு உணர்வினை ஏற்படுத்தி விடுவார்கள். அதை தாண்டி அவர்களால் உனக்கு எந்த நல்ல விஷயங்களும் நடக்கப் போவதில்லை. என் தங்கமே, கவனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நீ நிச்சயமாக கவனமாக இரு. உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எப்பொழுதுமே நல்ல தெளிவு இருக்க வேண்டும். வீட்டில் நடக்கின்ற விஷயங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்கும் தெரிவித்துவிடக் கூடாது என்று சொல்ல வேண்டிய விஷயம் ஆனால் நிச்சயமாக சொல்லலாம். ரகசியங்கள், வீட்டில் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே மற்றவர்களிடம் சொல்லி அதனால் ஒரு ஆறுதலையும் ஒருபோதும் தேட வேண்டாம். என்
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.